உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து புதன் பகவான் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். இந்த புதன் பகவான் நீச்ச பங்க ராஜயோகம் அடைவதால் இரண்டு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் ஏற்பட இருக்கிறது. அந்த ரெண்டு ராசிகள் யார் யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மேசம், ரெண்டாவது கடகம். இப்ப எந்த ராசியை பத்தி நம்ம பேச போறோம் அப்படின்னா கடக ராசியை பத்தி தான் பேச போறோம். அப்ப இந்த புதன் பகவான் எப்போ பெயர்ச்சி அடைஞ்சு நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வர்றாங்க. அப்படி மீனத்துக்கு வரக்கூடிய இந்த புதன் பகவான் பிப்ரவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். அப்போ வந்து அந்த நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான நல்ல யோகத்தை கொடுக்கவிருக்கிறது. அப்ப கடக ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப அந்த ஒன்பதாம் இடம் என்பது கடக ராசிக்காரங்களுக்கு பாக்யஸ்தானம். அது மட்டும் இல்ல, அந்த ஒன்பதாம் இடம் என்பது குருவுடைய வீடு. அந்த குரு கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு நட்பு கிரகம். அப்ப அங்க போய் புதன் நீச்சபங்க ராஜயோகம் அடையும் போது அந்த யோகம் கடக ராசிக்காரங்களுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்கிறது. அப்ப அந்த மூன்றாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் நீச்சபங்க ராஜயோகம் அடைவதனால கடக ராசிக்காரங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் இனி அவர்களுக்கு தோல்வி இல்லை. எப்படி சொல்றேன்னு புரியுதுங்களா? அவங்களுக்கு சனி பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவானும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி அவங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாங்க. ஆனால் இப்பவே அவங்களுக்கு வந்து இந்த ஏ அந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது இல்லை, அஷ்டம சனி விலகையாச்சு. அப்போ ஒரு சனி பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சி ஆகறதுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு ஆறு மாசத்துல இருந்து நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த சனி பகவானுடைய பிரச்சனையும் கடக ராசிக்காரங்களுக்கு தீர்ந்தது.
அப்ப கடக ராசிக்காரங்களாப்பட்டது அந்த அஷ்டம சனியில் சிக்கி சின்னா பின்னமாகி தன்னுடைய அட்ரஸையே தொலைச்சிட்டு தனக்கு வாழ்க்கையில எங்க போகணும், எந்த சைட்ல போகணும், எங்க போனா நல்லது நடக்கும் அப்படின்னு தெரியாமல் திக்கு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சியாவதும் ஒரு அற்புதமான டைம். அதை விட அற்புதமான டைம் இந்த புதன் பகவானுடைய நீச்சபங்க ராஜயோகம். அதுவும் ஒன்பதாம் இடத்துல அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் இடம் என்பது கடக ராசிக்காரங்களுக்கு பாக்கியஸ்தானம். அப்ப அந்த பாக்கியஸ்தானத்தில் போகக்கூடிய அந்த புதன் பகவான் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து எந்த விதமான நல்லது செய்வாங்க அப்படின்னா, உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய பிசினஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க. அப்போ வந்து தொழிலே சரியில்லை, தொழிலே நல்லபடியா நடக்கல, தொழிலே நல்ல முன்னேற்றம் இல்லை, தொழில்ல நல்ல லாபம் இல்லை, தொழில எக்கச்சக்கமான லாஸை போச்சு, தொழில விருத்தி அடையல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த புதன் பகவானால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் விருத்தியாகும். அப்ப தொழிலை மாத்தணும், இல்ல தொழில புதுசா கேபிட்டல் போடுறீங்க, தொழில இடம் மாறுறீங்க, இது பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்ப எனக்கு தொழில இடம் மாத்த முடியல, இப்ப இருந்த இடத்துல இருந்து தொழில் செஞ்சா நல்லது நடக்கும் அப்படின்னா அதுவும் நல்லது நடக்கும். இது வந்து இத்தனை நாள இல்லாம இப்ப மட்டும் எனக்கு எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கறீங்களா? கண்டிப்பா கேட்பது நியாயம். ஒரு மனிதனுக்கு கெட்ட நேரம் எப்ப வந்தாலும் அந்த கெட்ட நேரத்துல கெட்டது நடக்கிறது ஒத்துக்கிறீங்களா? அதே மாதிரிதான் நல்ல நேரம் நம்மளுக்கு எப்ப வந்தாலும் அது ஒரு மணி நேரம் நல்ல நேரம் இருந்தாலும் நமக்கு அந்த ஒரு மணி நேரத்துல பல விதமான நல்லதை அந்த கிரகங்கள் செஞ்சு முடிச்சுட்டு தான் போகும். அப்ப உங்களுக்கு வந்து இந்த புதன் பகவான் நேச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் தொழில்ல நல்ல மாற்றத்தை கொடுக்கும், தொழில்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்ப உங்க வியாபாரம் உங்க தொழில் நல்லா இருக்கும். அதுபோக வேலையில கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ஒருத்தருக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒருத்தருக்கு வந்து இந்த நாட்டிலிருந்து வேற நாட்டுக்கு போகணும், இந்த ஸ்டேட்ல இருந்து வேற ஸ்டேட்டுக்கு போகணும், இல்ல கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து வாழணும். இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த எதிர்பார்ப்புகளும் பலிக்கும். இந்த பீரியட்ல அது ஒர்க் அவுட் ஆகும்.
அதுபோக உங்களுக்கு வந்து கோர்ட்டு பிரச்சனையோ வம்பு வழக்கு பிரச்சனையோ உங்களுக்கு அந்த அஷ்டமஸ்தானத்துல சனி இருக்கும்போது கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை, உங்களுடைய சொத்து பிரச்சனை இதெல்லாமே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு இப்போ வந்து ஒரு முற்றுப்புள்ளி, அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகளும் இப்ப இருக்குது. இது போக இந்த புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால, அது நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறதுனால நீங்கள் படிப்பை யாரெல்லாமே இப்ப பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறீங்க, வேற ஹையர் ஸ்டடிஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது படிக்க முடியாம யாரெல்லாம் பாதியில விட்டுருக்கிறீங்களோ அவங்க மீண்டும் எடுத்து படித்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்ப இந்த பீரியட்ல எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ மூணு வருஷம் கழிச்சோ முடியுதா இருந்தாலும் தப்பு இல்லை. எடுக்கக்கூடிய நேரம் நல்ல நேரம். அது போக பார்த்தீங்கன்னா மருத்துவ கல்வி கண்டிப்பா நல்லா இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில் அது நல்லா இருக்கும். ஒரு ஐடி வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அது சம்பந்தப்பட்ட படிப்பு நல்லா இருக்கும். அந்த ஐடி வேலை நல்லா இருக்கும். இப்ப அந்த ஐடியில அங்கிருந்துட்டு வேற நாட்டுக்கு போகணும், வேற நாட்டுல போய் ஒர்க் அவுட் நீங்க வேலை செய்யணும், அந்த நாட்டிலிருந்து நாம சம்பாதிக்கணும், நான் சாதிக்கணும், என்னுடைய சொந்த ஊர்ல நான் வீடு கட்டி எங்க அப்பா அம்மா உட்கார வைக்கணும் அப்படிங்க எனக்கு ஆசை இருக்குது. இது நடக்குமான்னா கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்துல வெளிநாட்டுல உள்ளவங்க அந்த நாட்டிலேயே நான் வீடு வாங்கணும், அது முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த பீரியட்ல முயற்சி பண்ணுங்க, முடியும், நடக்கும். அந்த நாட்டுல சிட்டிசன் ஆகணும், நானும் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி இருந்தாலும் இந்த பீரியட்ல அது கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான காலகட்டம் வந்தாச்சு. அப்போ ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல அந்த நீச்சபங்க ராஜயோகம் புதன் அடைவதால் உங்களுக்கு வந்து அரசியல் அரசியல் செல்வாக்கு, ஆஹ் அந்த அரசியல வந்து பாத்தீங்கன்னா மேலும் மேலும் நல்ல பதவிகள் கிடைக்கணும், அந்த அரசியல உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வரணும் அப்படின்னாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். கலைத்தொழில் அதுலேயுமே வந்து நீங்க உயர வருவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. உணவு சம்பந்தப்பட்ட தொழில், ஹோட்டல் சம்பந்தப்பட்டது, கிஃப்ட் ஐட்டம் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கும் நல்லா இருக்கும். இது போக ஆஹ் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க மட்டும் கொஞ்சம் வியாபாரத்திலும் சரி, தொழிலும் சரி, தன்னுடைய போக்குவரத்து வண்டி வாகனத்திலும் சரி, அவங்க வந்து கொஞ்சம் டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்றது நல்ல விஷயம். ஒரு பிசினஸ்லயுமே கொஞ்சம் நிதானமாக அவங்க செயல்படுவது நல்ல விஷயம். இது போக ஆயில்ய நட்சத்திரம், அவங்க வந்து புதனுடைய நட்சத்திரம். அந்த புதன் இப்போ நல்ல ராஜயோகத்துல இருக்கிறதுனால அந்த ஆயில்ய நட்சத்திரத்துல இதற்கு முன்னாடி கஷ்டப்பட்டவங்க, கடன் பட்டவங்க அவங்களுடைய கஷ்டமும் தீரும், கடனும் தீரும், குடும்பமும் நல்லா இருக்கும். இது போக பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். அந்த சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போறாங்க, பாக்கியஸ்தானத்துக்கு. அந்த சனி சனியுடைய அனுகிரகம் இப்பவே உங்களுக்கு நல்லது செய்யும். ஒன்றும் கவலையப்படாதீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், உங்களுடைய கடன் தீரும், உங்களுடைய குடும்ப சுமைகள் குறையும், குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வீங்க. உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் நடக்கும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்பவுமே ஆராய்ச்சி பண்ணி இந்த கிரகத்தின் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கணித்து இந்த பதிவு போடுறோம். நீங்களும் பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. நிறைய நாட்டிலிருந்து, நிறைய ஸ்டேட்ல இருந்து, நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்பவுமே நல்லது. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றிகளும் கூட. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.